தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஐயா பாரிவேந்தர் அவர்களுடைய க கல்லூரியா இருக்கின்ற எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில தமிழ் மொழியை ஊக்குவிக்கின்ற வகையில இன்றைய தினம் நடந்த பேச்சு போட்டிகளில் வந்து எல்லாருமே வந்து ஆவலுடன் எதிர்பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, ஐந்து லட்சம் ரூபாய்க்கு வந்து பரிசு பொருள் அறிவித்திருக்கிறார்களே, யார் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் வருவார்கள் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் அதிக அளவில் பேசப்பட்டது. அதுவும் இல்லாமல் நான் சீமான் அவர்கள் இன்றைய தினம் வந்து அங்கு அங்கு கலந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுமே வந்து மிகப்பெரிய ஒரு வைரலாக மாறுச்சு. ரீசன் என்னன்னா, அதே மேடையில் அண்ணாமலை அவர்களுமே வந்து அவர்கள் அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, கடந்த ஆண்டே பார்த்தோம் அப்படின்னா ஐயா பாரிவேந்தர் அவருடைய பிறந்த நாளுக்கு அண்ணன் சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினர் அழைச்சிருந்திருப்பாங்க. அப்போ கூட இந்த அளவுக்கு பேசுபொருளாக மாறலங்க. ஆனால் இந்த மாதிரி பேசுனதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஐஜேகே அப்படிங்கிற அந்த கட்சி எப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா, பாரிவேந்தர் அவருடைய கட்சி என்டிஏ கூட்டணியில பாஜகவுடன் வந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி. ஸோ அதன் அடிப்படையில் அண்ணாமலை அவர்களையுமே வந்து சிறப்பு விருந்தினராக இன்றைய தினம் அழைத்து விடுகிறார்கள். இதுல அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த முறை அழைச்சிருக்க இந்த முறை அழைக்கும் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதான் அண்ணன் சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தார்கள். தனிப்பட்ட முறையில் ஐயா பாரிவேந்தர் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் வந்து நெருங்கிய நட்பு சூழல் இருக்கின்றதுனால வந்து அழைத்திருக்கிறார்கள். ஸோ இரண்டு நபர்களுமே வந்து ஒரே மேடையில் வந்து இன்றைய தினம் வந்து பேசியிருந்தார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் கூட வந்து அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்கு உடனடியான தக்க பதிலடி மாதிரி ஒன்று கொடுத்திருப்பாரு. அது சமூக வலைதளங்கள் வைரலாக போயிட்டு நீங்க கவனிச்சிருப்பீங்க. சரி, ரைட், ஓகே தம்பி. அந்த மூன்று பரிசுகள் யார் அப்படிங்கிறதுல வந்து மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குதுங்க. அதுல மூன்றாம் இடத்தில் வந்து நாம் தமிழ் கட்சியுடைய மாணவர் பாசறையுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருவராக இருக்கிற தம்பி தமிழவன் அவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி செய்தி. ஆனால் சீமான் அவர்கள் கூட வந்து இந்த செய்தி மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா கூட அமைந்திருக்கலாம். ஸோ தமிழவன் அவர்கள் குறித்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சின்ன வயசுல இருந்து நாம் தமிழ் கட்சியுடைய மேடைகள்ல வந்து ரொம்ப வீரியமாக பேசுகின்ற நபர். ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரையும் வந்து திகைத்து வைத்திருந்திருப்பார் சின்ன வயசுலயே. ஸோ அப்படிப்பட்ட அந்த நபர் இந்த பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டு மூன்றாம் பரிசு பெற்றது அப்படிங்கிறது கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கும். ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் கூட இதை வந்து பதிவிட்டு மற்றவங்களுடைய வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சிருந்தாரு. மற்ற தம்பிகளுமே வாழ்த்துக்களை தெரிவித்து குவிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.